ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Jobi kids Tirupur. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கீரை வகைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரே ஒரு கீரை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தலையிலிருந்து பாதம் வரை உங்களுக்கு வந்து எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்கக்கூடிய இந்த ஸ்பெஷலான கீரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் எங்கே இந்த கீரையை பார்த்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் இக்னோர் பண்ணவே மாட்டீங்க. இந்த கீரையை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆகுது உங்களோட ஃபுட்டில் நீங்கள் எடுத்துக்குவீங்க. அந்த அளவுக்கு இந்த கீரையில் பெனிஃபிட் இருக்குது.
அப்படிப்பட்ட இந்த
கீரை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா genreviews அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கீரையை சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல உங்களுடைய முடி, தலைமுடி பார்த்திங்கன்னா அடர்த்தியாக வளரும், ப்ளஸ் சில்கியாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கும். ஏதாவது பிம்பிள்ஸ் இருந்தாலும் அது வந்து குறைஞ்சிட்டு வரும். ஓகேங்களா? கை கால் மூட்டுலலாம் வலி இருந்துச்சுன்னா இந்த கீரை சாப்பிட்றப்ப அப்படியே ரெடியூஸ் ஆகும். உங்களுடைய ஹீமோக்ளோபின் அளவு பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இது எல்லாத்த விட வந்து இதில் கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய புற்றுநோய், மார்பகத்தில் ஏற்படக்கூடிய புற்றுநோய், இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த கீரை சாப்பிட்ற மூலியமாக வந்து நம்மளால் தடுக்க முடியும். ஓகேங்களா? தென் பார்த்திங்கன்னா இது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு டிப்ரெஷன் அதிகமாக ஆகிறதையும் வந்து இந்த கீரை சாப்பிட்ற மூலிமா நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கவும் முடியும். அதே மாதிரி இது நீங்கள் சாப்பிட்டு வர வர உங்களோட ஸ்கின் கலர் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இது இவ்வளோ பெனிஃபிட் உள்ள அந்த கீரை பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ட்ராபேக் இருக்குது. என்னென்னா இது வந்து வளவளப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கீரை வந்து அதிகமாக யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கீரையோட டேஸ்ட் வந்து ரொம்பவுமே பிடிச்சிரும். தென் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. ஓகேங்களா? இப்படிப்பட்ட இந்த கீரையோட நேம் என்னென்னா pasalakeerai தான். ஓகேங்களா? நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து palakeerai யை வந்து pasalakeerai ன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ அது கிடையாது. உங்களுக்கு நாட்டு நான் நம்ம கிராமத்து சைடில் பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இது எங்கே கிடைச்சாலும் இதனுடைய விதைய விதை கிடச்சிச்சின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இந்த பிளான்ட்டை வளர்க்கலாம். இந்த கீரைக்கு நீங்கள் பெருசாக வந்து மெயின்டெனன்ஸ் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு சின்ன பவுலில் வச்சிங்கன்னா கூட இது வளர்ந்துடும். நீங்கள் ஒரு கயிறு கட்டிட்டிங்கன்னா அந்த வெயின்ஸ் பிடிச்சி அது பாட்டுக்கு வள வளர்ந்துரும். ஓகேங்களா? இதுக்காக நீங்கள் ஸ்பெஷலாக வந்து நிறைய உரங்களெல்லாம் கூட நீங்கள் தே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இது அதுவாகவே வளர்ந்துரும். ஜஸ்ட் டெய்லி தண்ணி ஊற்றினா மட்டும் போதும்.
இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடியது. ஆனால் மார்க்கெட்டில் வந்து இது கிடைக்கிறது ரேர் தான். இந்த கீரையை நீங்கள் எப்படி குக் பண்ணலான்னா, எப்படி நீங்கள் வெண்டைக்காயை வந்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுவீங்களோ சேம் அதே மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? நைட்டே வந்து இந்த கீரையை வாஷ் பண்ணி நீங்கள் ஒரு காட்டன் டவலில் விரித்து போட்டிங்கன்னா அது ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். ஸோ நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் இதை கட் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். க கிளறப்போ நீங்கள் அதிகமாக அதை வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கிளறாமல் அப்படியே நீங்கள் வேக விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் சுத்தமாக குறைஞ்சிரும். ஓகேங்களா? அதையும் மீறி உங்களுக்கு அந்த கீரை சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா அதில் ரெண்டு எக்கு வந்து உடச்சி ஊற்றி நீங்கள் கிளறப்போ உங்களுக்கு அந்த வளவளப்பு தன்மை சுத்தமாக போயிடும். உங்களுக்கு வந்து palakeerai என்ன டேஸ்ட்டோ அதே மாதிரி தான் இந்த pasalakeerai யும் இருக்கும். இல்லை எனக்கு இதை மாதிரியெல்லாம் சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் பாசி பயிரில் போட்டு கூட்டாக செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு அஞ்சு கீரை எடுத்து சீ சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே வச்சு நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு சூப்பாக வச்சு குடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எதை மாதிரி வேணால் இந்த கீரை எடுத்துக்கலாம். பட் ஆனால் வாரத்தில் நீங்கள் ரெண்டு நாள் எடுக்கிறப்ப உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். உங்களுடைய பாத வலி கூட இது வந்து குறை குறைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட கீரையை வந்து இனிமேல் நீங்கள் யார் பார்த்தாலும் விடாதீங்க. எங்கள் வீட்டில் இந்த கீரை வச்சுருக்குறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் இந்த கீரையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோ கூட நான் ப்ரீஃபாக போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுற genreviews பற்றி அவங்களோட வெப்சைட் பார்த்திங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.